இயேசு கிறிஸ்து முதல் செய்த ஊழியத்தின் முதல் வார்த்தை என்னதான்? என்ன சொன்னாரு? ஆ? மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம். இயேசு ஏன் அப்படி சொன்னார்னா, பிதாவாகிய தேவன் அவரை அழைத்து இந்த பூமியில பேச வச்ச முதல் வார்த்தையே மனம் திரும்புங்கள். ஏன் தெரியுமா? மனுஷனுடைய வாழ்க்கையில இது ரொம்ப அவசியமான ஒண்ணா இருக்கு. பார்வையில் வாழ்கிற வாழ்க்கை அல்ல தேவனுடைய சமூகத்தில் அங்கீகரிக்கப்படுகிறது. இருதயத்துக்குள் உண்டாகிற மனம் திரும்புதலை கர்த்தர் விரும்புகிறார். கிறிஸ்தவர்களா வாழ்ந்து கொண்டு சபைக்கு போகிற ஆவி இன்னும் நம்முடைய வாழ்க்கையில என்ன இல்லை? மனம் திரும்புதலின் ஜீவியம் இல்லை. கிறிஸ்தவர்கள் என்ற அடையாளத்தை இருதயத்துக்குள் இருந்து வெளிப்படக்கூடிய சுபாவம் உடையவர்களா நாம இல்ல. அப்போ நம்ம ஆண்டவர் நிச்சயமா என்ன செய்தாகணும்?